உறுதி வெள்ளத்தில் மிதக்க வைப்பவன் இந்த புலிகேசி.
ஏய் ஏந்து ஏறி போடா, ஆச்சு போடா.
வா, இந்த விஜயபுரி நாட்டில் இருக்கும் விஜயசேகர மன்னருக்கு படை தளபதி புலிகேசி என்று வேறு பெற்று சீர்திருத்தம் போட வாழ்ந்து வருகிறேன். எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவலன் எனக்கு காவல் இடையாருங்க.
ஏய், சுண்ட கஞ்சி சோறுடா, புதும்பி கருவாடுடா, வாழைப்பழ தோலுடா, உன் வாயில எப்பூ
இவன் வேற இல்ல, இவன் நல்லா பண்ணுவான்டா.
போட்டு மழை வச்சுக்கிற ஊரை அப்படி போட்டு நீ அதிகமா செத்துற அம்மா நீயா பொண்ணு கொடுப்ப. ஓத்தா மழை வச்சுக்கிற அடா எப்போ
ஏய், என்ன சொல்லு
பாடு சரியா புரியல விடுங்க.
மறுபடியும் பாடு, பாடுறா தெரியுமா அந்த பாட்டா?
சைலண்ட் சைலண்ட் பாருண்டா, பாரு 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 ஐயா.
பாடு பாடு, ஏய் பாடு பாடு பாடு, ஏய் பாடுறா.
வீடியோ வீடியோ வீடியோ. ஆ ஆ யாரு பாடியா? ஆ சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பி கருவாடுடா, வாழைப்பழ தோலுடா, உன் வாயில எப்பூ வாழைப்பழ பூன்னுங்க.
வாழைப்பழம்.
ஆ எதுக்கு எதுக்கு மொபைல் துணுறது தாங்க.
ஏய் ஏடா எதுக்குடா? ஏய்
உட்காருங்க.
அட ஏய், ஆரம்பத்திலே வழியா வேலை காமிக்கிறேன். இருக்கட்டும், உட்கார மாட்டலாமா?
இல்லப்பா சூத்துல கட்டியா
உட்காருமா.
இதே பசங்க வாட்டு பாத்தியா வாட்டு இதே மாதிரி சூத்த திட்ட வாட்டு இல்ல
டேய் ஏடா,
அவங்க கேட்டுக்கிறாங்க. அவர் சூத்த மொழி அடிச்சுக்கிறாரு, அவர் சூத்த மொழி யார் அடிப்பாரு கேட்டுக்கிறாங்க.
ஏய்
ஓய்
ஆச்சு ஏறி போடா.
ஏடா,
ஓய்
இந்த பையன் ஏய் ஏந்து ஏறி போடா, ஆச்சு ஏறி ஏறி போடா.
யாரடா வாய், யாரா வாய், ஏடா
சொல்லுங்கிறாங்க. ஓய்ங்க அங்க சொல்லுங்கிறாங்க. நம்ம புள்ளிய போட்டு எமன ஓத்தாதான் அடிச்சுக்கிறாங்க சொல்லுங்கிறாங்க.
யார்? ஏய்
ஓய் ஓ ஓய் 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 ஐயா வாயில வையா.
ஐயா, ஏடா, எனக்கு முன்பதாக வர வேண்டியவன் இது ஏடா காலத்தாமதா?
ஆ தப்பா நினைக்காது. உன்னை பார்க்கலான்னா வேக வேகமா நந்து வந்தேன். என்ன இந்த ஊர்ல வந்த உடனே என்ன ஒரு நாலு கேள்வி கேட்டாங்க ஊர் மக்களே.
யாரு? என்ன கேள்வி?
அந்த கேள்வி பதில் சொன்ன ஐயா தப்பு தப்பு தப்புன்னு உங்க அம்மால பலான்னு அடிப்பாங்களாம், என்ன அடிப்பாங்களா பலான்னு.
யாரு? யாருக்கு மாடா?
அந்த கேள்வி உங்ககிட்ட கேக்குறேன், நீ யாவது கரெக்டா பதில் சொல்லிருவியா நான் பாரு.
சொல்றா சொல்றா, கேள்வி கேள்றான்.
நீ ஓக்காரு,
அமரு அமரு அமரு, அட தொத்துவ முண்டா சொல்றா.
நீ அம்மாரு. ஆ கட்டினா எஜமா கேள்வி தமிழ்ல கேட்டா இங்கிலீஷ்ல கேட்டா?
நீ தமிழ் தான் கேள.
தமிழ்ல கேட்டா? கேள்வி நம்பர் ஒன் கேட்டா சரி சொல்லு பார்க்கலாம்.
ஒன்னு ஏன்னா கேள்வியே கேட்கல, இதெல்லாம் கேட்டா
கேள்வி கேட்கல. சரி, நான் கேள்வி கேட்டா நீ பதில் கேட்டா சொல்லுவியா?
கண்டிப்பா சொல்றேன்.
சொல்லுவியா?
சொல்றேன்.
சொல்லு பார்க்கலாம்.
ஏடா கேள்வியே கேட்கல.
கேள்வி கேட்கல. ஓ மயிர்கால் உட்காரு, கேட்கற உட்காருங்க. நிஜமா கோழி முட்டைக்கும் கோழி முட்டைக்கும் நம்ம பேண்ட் ஜிப்புக்கும் என்ன ஒரு ஒற்றுமை?
அட என்னடா டேய்,
பார்த்தா என்னடா அப்படின்னு சொல்லுவோம் தெரியும், அதை சொல்லுங்க.
கோழி முட்டைக்கும் என்ன அர்த்தம்?
பேண்ட் ஜிப்புக்கும் என்ன வித்தியாசம்?
அட
இது அப்படி நட்டுங்க இந்த பெருசா யாருக்கா அப்படிங்குது.
டேய் ஏடா ஏய் அங்க போவாத, அது போகட்டா
ஓய் வேற எங்க வச்சா தெரியல. நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
சைலன்ஸ் சைலன்ஸ். நிஜமா கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் நேத்திர வித்தியாசம்?
ஏய் ஆ ஆ ஆ
கோழி முட்டை இருந்துன்னா வரும் குஞ்சு வருங்க.
என்ன வரா? ஆ ஆ ஏய் இரண்டாவது கேள்வி
பேண்ட் ஜிப்பா வந்தாலும் ஓய் ஆ உக்காருங்க சொல்லுவாங்க.
கேள்றா கேள்றா இரண்டாவது கேள்வி.
நிஜமா ரெண்டாவது கேள்வி, அதாவது நம்ம குசு நம்பர் டூ.
ஏய் ஏய் கொஸ்டின் கொஸ்டின் நம்பர்ரா?
அதான் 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 வாயில புள்ளிங்க விடுங்க. ஐயோ ஐயோ அதான் அதான் உட்காருங்க உட்காருங்க.
கொஸ்டின் நம்பர் சொல்றா.
சொல்லிட்டா ஐயா, பொம்பளைங்க எல்லாம் பார்த்து பார்த்து கட்டுற போடுவேன்.
ஆ ஆ
என்ன போடுவேன்?
என்ன போடுவ?
மயிர் போடுவேன். சொல்லு, வாங்கி போல ஆயிரத்தி ரூபாய் சம்பளம்.
இருடா ஏண்டா தெரியலையாடா?
ஆ தெரியல, கிட்ட வந்து பா தெரியும்.
தெரியலையா? தெரியல சொல்றா.
ஒரு கேள்வி பதில் சொல்ல தெரியல, வந்துடா பேக் தூக்கின்னு எப்படிங்கிற ஒரு வாமுனு செம்முன்னு
ஏண்டா சரி
சொல்றேன்.
சொல்லு சொல்லு சொல்லு.
நிஜமா பொம்பளைங்க பார்த்து பார்த்து கட்டுற போடுனா போட தெரியுமா?
என்ன போட?
கீஞ்சி போட போடுவேன்.
அடா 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 டேய்
அடே உள்ள அடே எத்தம்மா கௌரவ
ஏடா யாரு உனக்கும் இருக்குதுடா
நீ பாத்தியா?
டேய் மூளடா, மூளை உனக்கு இருக்கு.
சரி உக்காரு உக்காருங்க. ஆ ஏம்மா மூணாவது கேள்வி, ட்ரெயின் வரும்போது ஏன் கேட் போடுறாங்க?
சொல்லு மூணாவது கேள்வி. ஆ ம் ஏடா டேய்
சொல்லிடுவான்னு நினைக்கிறேன். ஐயோ ஜாங்கிரி வாழைப்பழம் ஆப்பிள்.
ஏடா
நிஜமா ஆய்ப்புழு துன்றியா? ஆ தூத்துக்குடி தூத்துக்குடி வாழைப்பழம் வாழைப்பழம் அது அவரை ஏற்றி வந்து உட்காருங்க.
ஏய் மூணாவது கேள்வி கேட்டேன் தெரியல, நான் சொல்றா பாருங்க.
ஆ ஏய் ட்ரெயின் வரும்போது ஏன் தெரியுமா கேட் போடுறாங்க?
ஏன் போடுறாங்க?
அப்படி கேட் போடல ட்ரெயின் தார் ரோட்டு மேல போடும்.
ஆ ஆ டேய் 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 என்ன ஊர்ல வந்தீங்க? ஏய், என்ன ஊர்ல வந்தீங்க?
ஐயா, நான் என்ன ஊர் தெரியுமா?
ஆ,
நான் என்ன ஊர் தெரியுமா?
என்ன ஊரு சொல்றா?
நான் என்ன ஊர் தெரியுமா? சொல்ல இன்னும்.
அட, அட, என்ன ஊருன்னு சொல்றானே சொல்லு.
ராணிப்பேட்டை பக்கத்துல பாலாஜா.
ஆ, ஆ, அதுதானா சிப்காட் பார்த்தா தானே?
ஆமாங்க. ஆமா. நீ யார் தெரியுமா?
சிப்காட் பக்கத்துல தான் அந்த ஊர் வருதா?
வேலூர் பக்கத்துல ஐயா பொட்ட ரவுடி,
ஆ, அடா, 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 அடா,
பேட்டை ரவுடி.
ரவுடிடா.
உங்களோட வீரம் எப்பேற்பட்டது சொல்லிட்டா?
எப்பேர் பட்ட வீரா சொல்றா?
நீங்களோ வீரத்தில் சுங்க குட்டி, ஓடுவதிலோ மான் குட்டி.
சிங்கக்குட்டி, மான் குட்டி, ஏய்,
அடங்கம்மா ஓடுவதிலோ மான் குட்டி, பாய்வதிலோ புலி குட்டி, உம்மால துண்டுறதுல பன்னி குட்டி.
மான் குட்டி, புலி குட்டி,
அது மட்டுமா? நீங்களோ வீராதி வீரர், சூராதி சூரர், சூத்து காட்டி பேரு.
வீரு சூரு. அட, அட.
சரி, வந்தது என்ன மட்டும் அடிச்சுக்கிறியே, அந்த மொட்டை பையனை கூப்பிடுனா எனக்கு கேட்க மாட்டேன்.
ஏடா
நானே வந்துக்கிறேன், அவன் லேட்டா வர அரை மணிக்கு.
ஏய், நீ வந்து விட்டாயில, மற்றொருவன் எங்கே?
ஆ, அதை கீறான் கீறான் பாரு,
கீரானா இரு.
அங்க கீறான் பாரு.
ஏய், ஒரே ஒரு தப்புல ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு தப்புல ஒரே ஒரு மாம்பழம், அந்த ஒரே ஒரு மாம்பழத்துல ஒரே ஒரு மாம்பழம், அந்த ஒரே ஒரு மாம்பழத்துல ஒரே ஒரு மாம்பழம். ஆ, பழம் எனக்கு கொட்டை உனக்கு, ஆ, பழம் எனக்கு கொட்டை உனக்கு,
யாரு யாருக்க?
பழம் எனக்கு கொட்டை உனக்கு.
கொத்த எனக்கு, கொத்த எனக்கு.
நான் பழுத்து சாப்பிட்டு கொட்டை கொடுத்தா தப்பி கிடப்பேன்.
அடா, அடா.
வெளியே போச்சு.
ஏய், யாரு சப்பரா?
ஐயா
ஐயா, அவன் என்ன சொன்னான் பாரு, பையன் அவனுக்கா, அம்மால கொட்டை உடுக்கா, கொட்டையா சாப்பிடுற.
என்ன? ஆ. ஏய்!
அவன் சொல்றான், அவன் குடுக்கணும்.
ஐயா,
ஏடா.
அம்மா மேல கை வைக்காத.
ஆ.
நான் மூணு வயசுல கொலை பண்ணவனா, மூணு வயசுல கொலை பண்ணவனா.
மூணு வயசுல ஆ, ஆ, சொல்றா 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 சொல்றா
புளியா புளியா வாரி போக மாட்டியா?
சொல்றா.
மூணு வயசுல கொலை பண்ணவனா.
ஆ.
சாமி கும்பிடுறீங்க.
நீ சரியில்லை பாரு, நீ சரியில்லை.
யாரா பாடு, யாரா பாடு, யாரா பாடு.
என்னமா மூணு வயசுல கொலை பண்ணவனா.
ஆ. ஆ.
எங்க அம்மாவுக்கு நாங்க ரெட்டை பொறப்பு.
ஆ.
எங்க அண்ணன் முன்னாடி வந்தா நான் பின்னாடி வந்தேன்.
ஏண்டா அண்ணன் எப்படி வந்தான்?
முன்னாடி வந்தான், நான் பின்னாடி வந்தேன்.
நீ எல்லாமே முன்னாடி தானே வரும்.
நீ வாய்வே வந்துருப்ப, பல்ல கச்சுக்குன்னு அடிக்கிறான்.
ஆ.
நாளைக்கு காலைல கை காலெல்லாம் போக போகுது உனக்கு. எங்களை அடிக்கிற பாரு, வீட்டுக்கு வீட்டுக்கு போவ நீ, இப்படிதான் வீட்டுக்கு போவேன்.
யாருக்கு எனக்கா? ஆ. ஆ.
எங்களை அடிக்கிற மாதிரி நாளைக்கு காலைல கை கலவன் போப்போது உனக்கு தான்.
யாருக்குடா? எனக்கா?
எங்க அண்ணன் முன்னாடி வந்தா பார், எங்க அம்மா பாலை குச்சிட்டு குச்சிட்டு வந்துருவான்.
எங்க குடிச்சிட்டா?
எங்க அம்மாண்ட பாலை குச்சிட்டு குச்சிட்டு வந்துருவான்.
எங்க காமி இங்க காமி.
நீ தானே பேரு கேக்குற, அப்படியே செஞ்சு காட்டணும்.
ஆ சொல்லு.
நான் பின்னால்
செஞ்சு காட்டாங்க.
செஞ்சு காமிக்காதடா, திருவண்ணாமலை காட்டு.
திருவண்ணாமலை காமி எப்படியா பையா?
கேட்டு போட்டாவா?
சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயோ சோழ போயிடும். அவன் தான் பாரா, அவன் தானே
அவனுக்கு சொன்னீங்க, அவனுக்கு வேண்டாம் வாய்.
சொல்றா சொல்றா.
நான் பின்னாடி போவேன், பாலே வராது.
ஏ
எங்க அம்மா தண்ணி விட சுத்தி போ, பால் வராது, பாலே வரல.
வரல. ஏன்னா உன் அண்ணன் நிறுத்தி விட்டான்.
ஆ
பூச்சி ஐந்து தருப்படியா?
ஏய் ஐத்து பாத்த பாலே வரல.
சொல்றா.
நான் ரோட்ல நடந்து போவேன், எல்லாம் சேமியா பண்றாங்க,
டேய் என்ன பண்றாங்க?
சேம் சேம் பண்றாங்க.
சேம் பண்ற.
சேமியா வேணாப்பா, உப்புமா பண்ற கொம்மால் துண்டு போட்டு போடுங்க.
யாரா?
அவன் அவனுங்க
அவனை சொன்னடா, உன்னடா கம்னுடா,
வாடா போடாவா?
ஏய் யாரடா?
அவனடா
அட தேவடியா பையா,
யார வாடா?
அவனடா உன்னடா, அவனை
அடா.
தேவடியா பையா, மறுபா தேவடியா
சொல்றடா. அதான் உர்றா,
ஏய்
பையா, தேவடியா பையா,
அதான் உர்றா, அதான் உர்றா, அதான்
யார விடுறாங்கடா?
தேவடியா பையா.
உர்றா. வாய் மேல
சொல்லிங்க
சொல்றா.
என்னப்பா, நான் ரோட்ல நடந்து போவேன், அதப்பா நம்ம பாலுக்கு சத்தம் உண்ணுவாங்க.
ஏய் ஆ ஆ கோழி கோழின்னு இருப்பான்.
எங்க அண்ணன் ரோட்ல நடந்து போவான், அப்படியே கொழு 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 பண்ணி குட்டி, அப்படியே எங்க அண்ணன் பண்ணி குட்டியாட்டு இருப்பான்.
ஏ
கொழு கொழுங்கிறாள் உன்ன மாதிரியா இருப்பான். அப்படியே எங்க அண்ணன் பண்ணி குட்டி மாதிரி கொழு கொழுன்னு.
ஏன்னா நான் பண்ணி விட்டு மாதிரி இருக்கிறான். டேய்
அவன் தான் மொத்த பாலை குச்சி போடுறானு, அப்படியே கொழு கொழு இருப்பான்.
ஆ ஏனா ஏ ஆத்திரம் வேற, டென்ஷன் வேற.
எனக்கு ஆத்திரம் ஆகி போச்சு, டென்ஷன் ஆகி போச்சு. உனக்கு ஆத்திரம், ஐயா வாயில மூத்திரம்.
ஏய்
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சொல்றா.
அப்படியே எனக்கு ஆத்திரம் ஆகி போச்சு.
ஆ
நேரா போன பால் டாயில் கடைக்கு பால் டாயில் வாங்கினேன்.
ஆ ஆ ஆ
பால் டாயில் வாங்கி கையில ஊத்தி நல்லா தடவிக்கிறேன். எங்க அம்மா ஏரி வேலைக்கு போயிட்டு வீட்டு வேலை டயர்டா தூங்கியிருந்தாங்க பாரு.
ஏறு வேலைக்கு ஆ நான் எங்க தடவுற உமாக்கு?
நேரா போய் எங்க அம்மா தள்ளிட்டு வந்துட்டேன். அம்மா வந்து இப்ப யாரு முதல்ல பால் குடிக்க போவாங்க?
ஆ அண்ணன் தானே அனுதினமும் சாப்பிட்றான்.
அண்ணன் அண்ணன் போவான், பாலை குடிப்பான், செத்துவா சொல்லிட்டு சதி பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ ஆ இருக்க முடியாது.
சதி பண்ணிட்டு இங்கே இருக்க முடியுமா? சந்தேகம் வரும்.
மொத்த சரவணன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும்.
எதிர் ஒருத்தனா போய் படுத்துக்கிறேன்.
ஆ என்னடா ஐயா?
காலையில எழுந்து பாக்குறேன்,
சரவணன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும்.
நீ சரியில்லை பாக்க.
எங்க இருந்தாலும் பார்க்கட்டும்.
சொல்லு சொல்லு சொல்லு.
சரி சரி, அப்புறமா போலாமா?
ஆ.
அப்படியே.